எரியாத எரிபொருள். அன்பான ஓட்டுநர்களுக்கு வணக்கங்க. அதென்னங்க எரியாத எரிபொருள்? தீ பிடிச்சிருச்சுன்னா முழுசாக எரிஞ்சு தானே போகும். தீயானது தொடர்ந்து எரியணும்னா மூணு விஷயம் தடையில்லாமல் கிடைக்கணும்: எரிபொருள், காற்று, வெப்பம். அதனால தாங்க அதுக்கு முக்கோண தீன்னே பேர் சொல்கிறோம். அதில் பாருங்க, ஒரு விஷயத்தை நல்லா கவனிச்சோம்னா தெரியும். காற்று பத்தலைன்னா எரியாதுன்றது நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் இருக்கிற காற்றுக்கு அதை விட கூடுதலான எரிபொருள் வந்துச்சுன்னா முழுசை எரிக்க முடியாதுல்ல. வாங்க, நம்ம இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணும்போது என்ன நடக்குதுன்னு பார்ப்போம். டீசல் டேங்கில் நிரப்பி வைக்கப்பட்டுள்ள டீசலானது எரிபொருள் வழங்கும் அமைப்பு வழியாக கொண்டு வரப்பட்டு என்ஜினுக்குள் அழுத்தி செஞ்சூடான நிலையில் உள்ள காற்றில் அதிக அழுத்தத்தில் நாசில் மூலம் பீச்சியடிக்கப்பட்டு வெடித்து சக்தி கிடைக்கிறது. இவை அனைத்தும் முறையாக நடந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் ஆக்சலரேட்டரில் மிதிக்கும் அளவு அதிகரிக்கும் போதோ, பவர் ஸ்ட்ரோக்கிற்கு காற்று பத்தாத போதோ கண்டிப்பாக எரிபொருள் முழுமையாக எரியாமல் செல்லும். சும்மா வெளியே வர்ற எக்ஸாஸ்ட் கேஸ் தீப்பிடிக்குமா? டயர் வெடித்து காற்று கிடைத்தவுடன் தீப்பிடிக்கிறது என்றால் அதில் எரிபொருள் உள்ளது என்றுதானே அர்த்தம். பவர் ஸ்ட்ரோக்கிற்கான காற்று குறைபாட்டை தவிர்க்க டர்போ சார்ஜர் மாட்டப்பட்டுள்ளதால் காற்று குறைபாடு என்பது இல்லை. ஆனால் ஓட்டுநர் கூடுதலாக ஆக்சலரேட்டரை மிதித்து தேவையற்ற டீசல் செல்லுவதை தடுக்க வழி என்ன? கிளச்சில் இருந்து கால் எடுக்கும் போது இடிக்காமல் நகர்த்துங்க.
இன்ஜின் திணறாமலும் இடிக்காமலும் ஓட்டுங்க.
விரைவாக கியர் மாற்றி ஆக்சலரேட்டர் கொடுத்துருங்க.
கியருக்கு ஏற்ற வேகத்துல வண்டியை ஓட்டுங்க.
வேகத்துக்கு ஏத்த கியரை சரியா தேர்ந்தெடுங்க.
வண்டி போற அளவுக்கு மட்டும் ஆக்சலரேட்டர் கொடுங்க.
இங்க ஆக்சலரேட்டர் கொடுக்கிற அளவுக்கு தான் வண்டி போகுதான்னு அப்பப்ப செக் பண்ணிக்கோங்க.
பிரேக் அடிக்கிறது மாதிரி ஆக்சலரேட்டர் கொடுக்காதீங்க.
கவர்னர் பாயிண்ட்னா என்ன, ரேசிங் பாயிண்ட்னா என்னன்னு நல்லா புரிஞ்சு வச்சுக்கிட்டு வண்டி ஓட்டுங்க.
முடிந்த அளவு ஆக்சலரேட்டரில் இருந்து காலை தளர்த்தி ஓட்டுங்க. நவீன வாகனங்களில் சைலன்சர் வழியாக புகை வராமல் இருக்கலாம். EATS இல் சேர்ந்த கரியை எரித்துதானே ஆக வேண்டும். முறையாக ஓட்டினால் தேவையற்ற செலவுகள் குறையும் அல்லவா?